Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் இலக்கண தேர்வு 1 வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு 50 கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறது மறக்காம வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகே, முதல் கொஸ்டின், சரியான இணையை கண்டறிக. என்ன கொடுத்துருக்காங்க? கதி, துணை, பேரு, மிகுதி, தரம், செல்வம், நனி, தகுதி. இதில் வந்து எது வந்து சரியான இணைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கதி, துணை அப்படிங்கிறது சரியானது. அப்போ பேருக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பேருனா செல்வம், தரம்னா வந்து தகுதி, நனினா வந்து மிகுதி. ஸோ இதுதான் வந்து இதற்கான சரியான ஆன்சர். ரெண்டாவது வந்து பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. ஓகேவா? இதில் வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதில் வந்து எது திராவிட மொழிகள் கிடையாது. திராவிட மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வகை வந்து படும். என்னது? தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள் அப்படின்ட்டு 3 வந்து இருக்குது. இதில் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து ஹிந்தி அப்படிங்கிறது மூன்றுலையும் வந்து வராது. ஓகேவா? தமிழ் அப்படிங்கிறது வந்து என்னதில் வரும்? தென் திராவிட மொழிகளில் வந்து தமிழ் வந்து வரும். மலையாளம் அப்படிங்கிறதும் வந்து என்ன வரும்? தென் திராவிட மொழிகளில் வந்து வரும். தெலுங்கு, ஓகேவா? தெலுங்கு வந்து எதில் வரும்? நடு திராவிட மொழிகளில் வந்து வரும். இது வந்து 9th புக்கில் வந்து இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கேட்கலாம். அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிக. போது, கம்மல், செம்மல், அரும்பு. ஓகேவா? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கம்மல். இது வந்து எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 10th வந்து பூவின் 7 நிலைகள்னு கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து இருக்கும். ஓகேவா? நீங்கள் 6th வந்து பூவின் 7 நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா 6th இந்த போது அப்படிங்கிறது வார்த்தை வந்து இருக்காது. அப்போ நம்ம வந்து போதுன்னு போட்டுருவோம். 10th தான் பார்த்தீங்கன்னா இந்த போதுன்னு வார்த்தையை வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் 10th படுத்திருந்தால் தான் தெரியும். ஸோ இதில் 10th வந்து பூவின் 7 நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா போது, செம்மல், அரும்புலாம் வந்து பூவின் 7 நிலைகளில் வரும். கம்மல் மட்டும் கிடையாது. அடுத்தது பிறமொழி சொல்லற்ற தொடர் வந்து எது? ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின்களை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள், நான் அடுத்த ஆன்சர் சொல்கிறேன் ஒரு குறிப்பிட்ட டைம் கரு. ஓகே, இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம். ஓகேவா? விவாதம் அப்படிங்கிறது தூய தமிழ் கிடையாது. கான்வர்சேஷன் தமிழ் கிடையாது. டிஸ்கஷன் தமிழ் கிடையாது. அப்போ ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி, அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது தான் வந்து சரி. மரபு பிழைகள், ஒளி மரபு, கூகை என்ன வரும்? ஆன்சர் கூகை வந்து என்னது? ஆப்ஷன் ஏ கூகை குளரும். ஓகேவா? மயில் அகவும், ஆந்தை ஆந்தை வந்து அலறும், குயில் கூவும், சேவலும் கூவும். ஓகேவா? ஸோ இதான் வந்து இதோடைய ஆன்சர். அடுத்தது குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை வந்து குறிக்கும்?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, தாவரங்களின் இளநிலை. ஆண்கள் கிடையாது, பெண்கள் கிடையாது, விலங்குகள் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10th வந்து இருக்குது, பேஜ் நம்பர் 7ல் வந்து வரும். அடுத்தது ஏழாவது கேள்வி, இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊரணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, நீர்நிலைகள். ஓகேவா? இது வந்து எங்கே இருக்கும்னா 9th வந்து வரும். நீர்நிலைகள்னு ஒரு பாடம் உண்டுன்னு நினைக்கிறேன், அதில் வந்து வரும். ஓகே, அந்த பாக்ஸஸில் கொடுத்துருப்பாங்களே அதில் வந்து இருக்கும். அடுத்தது தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி ஆகி எனும் சொற்களை எதனை குறிக்கும் வேறு பெயர்கள் ஆகும்? அடவினா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அடவினா வந்து என்னது? Answer option B, option A காடு. ஓகேவா? அப்போ இதை வந்து போட்டுடலாம். இது வந்து 7த்துன்னு நினைக்கிறேன். இந்த காடுகளோட பெயர்கள் வரும்ல, 6த்தோ 7த்லேயே வரும், அதில் வந்து பார்த்துக்கோங்க. அகர வரிசைப்படுத்துக. அகர் வரிசைப்படுத்துக வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அகர வரிசையெல்லாம் வந்து அத்துப்படியாக வந்து இருக்கும். இதில் வந்து எந்த வரிசையில் வந்துருக்கு? இக்கு, இங்கு, இத்து, இந்து, இத்து, இந்து. அப்போ இத்து தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். இத்து, இந்து, இப்பு, இம்மு. அப்போ இதுதான், இது இத்து, இந்து, இப்பு, இப்பு, இம்மு. ஓகேவா? இதெல்லாம் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு மே வருது, மே வராது, ஃபஸ்ட்டு இத்து தான் வரும். ஸோ இந்த இதுவெல்லாம் அங்கே வந்து கிடையாது. ஸோ ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் டி, தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டைக்கூடை அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்த 10வது, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்க. 3 கோல்டு பிஸ்கட்களில் 1 எடை குறைவு. இதுதான் இதற்கான தமிழ் சொல் சொல்லணும். இப்போ பாருங்க, இதில் கோல்டு இருக்குது, அப்போ இது கிடையாது. இதில் வந்து பார்த்துங்க பிஸ்கட்டுன்னு இருக்குது, அப்போ இதுவும் வந்து கிடையாது. இதில் வந்து பாருங்க வெயிட்டுன்னு இருக்குது, அப்போ இதுவும் வந்து ஆங்கிலம், அப்போ இதுவும் கிடையாது. ஆன்சர் வந்து என்னது? 3 தங்கக்கட்டிகளில் 1 எடை குறைவு. Answer option D. இந்த மாதிரி எலிமினேஷன் மெத்தடில் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. அரி, அரி. ஓகே, இந்த அரி பார்த்தோன்னே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டுனா ஆன்சர் போட்டுடலாம், இல்லைன்னா கொஞ்சம் குழப்பம். ஓகே, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அரினா வந்து பார்த்தீங்கன்னா திருமால்னு அர்த்தம். அப்போ அரினா தெரிந்து கொள். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அரினா திருமால், அரினா வந்து தெரிந்து கொள். அடுத்தது ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தேர்வு செய்க. கூரை, கூரை.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இந்த கூரைங்கிறது வீட்டின் கூரை, இந்த கூரைங்கிறது புடவை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு புக்கில் உண்டு, ஈஸியான கேள்வி தான். அடுத்த சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நீங்கள் பாருங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். ஓகே, ஆன்சர் சொல்லவா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. இல்லை இங்கே பாருங்கள், களத்தில் இந்த ல வரும், அப்போ இங்கே ல வந்து தப்பாக இருக்குது, அப்போ இது தப்பு. இதில் பாருங்கள் வீரர்கள், இந்த ர வரும், அப்போ இதுவும் வந்து தப்பாக இருக்குது. இதில் வந்து பாருங்கள் போர்க்களத்தில், இதில் இந்த ல வரும், இது தப்பு. வீரர்களுக்கும் தப்பாக இருக்குது, வீரர். ஓகேவா, இந்த இது தப்பாக இருக்குது, அப்போ இது கிடையாது. ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி இதுதான், சாரி ஆப்ஷன் ஏ இது தப்பு இல்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டதுங்கிறதா வந்து என்னது சரியான விடை. அடுத்த வேர் சொல்லலாம் டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். வேர் சொல்லி கண்டறிக. விரித்த அப்படிங்கிறதுக்கான வேர் சொல். ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி விரி. உரைத்தல் அப்படிங்கிறதுக்கான வேர் சொல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி உரை. கண்டான் அப்படிங்கிறதுக்கான வேர் சொல். ஆன்சர் வந்து கண்டான் அப்படிங்கிறதுக்கான வேர் சொல் வந்து என்னது? கான். அடுத்தது தேடுகிறான் அப்படிங்கிறதுக்கான வேர் சொல். ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி தேடு. அஞ்சி என்ற வேர் சொல்லின் வினையாளினையும் பெயரை வந்து கண்டறிக. அஞ்சி இருக்கு, இங்கே பயந்துன்னு இருக்கு, அப்போ இது கிடையாது. அஞ்சா அப்படிங்கிறது என்னது? இந்த எதிர்மறை அப்படிங்கிறது. இதில் இந்த ரெண்டுல தான் ஏதாட்டும் ஒன்று இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? அஞ்சி என்ற வேர் சொல்லியும் வினையாளினையும் பேர் வந்து என்னன்னா அஞ்சினர். இது அஞ்சினார். ஓகேவா? அஞ்சினாருங்கிறது கிடையாது, அஞ்சினர் தான் சரி. இந்த ரெண்டுல குழப்பம் வரும். ஆன்சர் அஞ்சு அப்படிங்கிறது வினையாளின் பேர் வந்து என்னது? அஞ்சினர். அதே மாதிரி தான் இங்கே ஒரு பாருங்க, வா எனும் சொல்லின் வினையாளினும் பேரை வந்து சொல்க. இல்லை வந்த மாணவன்னு போட்டால் இது என்னது? பெயரெச்சம். வந்து சென்றான் அப்படின்னா வந்து இது என்னது? வினையெச்சம். ஓகேவா? இது பெயரெச்சம், இது வினையெச்சம். வந்தான் அப்படிங்கிறது வந்து என்னது? வினைமுற்று. அப்போ ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி வந்தவர் அப்படிங்கிறது தான் வினையாளின் பெயர். வாழ் என்பதன் தொழிற்பெயரை வந்து கண்டறிக. ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி வாழ்க்கை. வாழ்ந்தங்கிறது பெயரெச்சம். ஓகேவா? இந்த ஆங்கிறது மாதிரி வாழ்ந்த பையன், வாழ்ந்த மாணவன், வாழ்ந்த தலைவன் அப்படிங்கிறதுலாம் பெயரெச்சத்தில் வந்துடும். ஓகேவா? வாழ்ந்தவருங்கிறது வினையாளின் பேரில் வந்துடும். வாழ்ந்தேன். ஓகேவா? இது வந்து கிடையாது. அப்போ வாழ்க்கை அப்படிங்கிறதா வந்து என்னது? வாளுடைய தொழிற்பெயர். அடுத்தது கரேஜ் அப்படின்னா வந்து என்னது? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கரேஜ் அப்படின்னா துணிவு. அடுத்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான தொடரை காண்க. ஆன்சர் சொல்லவா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேடி அப்படிங்கிறது நெற்பயிர். இதில் வந்து உங்களுக்கு ஹார்வெஸ்ட்னு இருக்குல்ல, ஹார்வெஸ்ட்னா வந்து என்னென்னா அறுவடை. அறுவடை செய்கிறது பேர் ஹார்வெஸ்ட் டேம்பாங்களா, அது அறுவடை. கல்டிவேஷன் அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இதெல்லாம் நெட்டில் அடிச்சிங்கன்னா கரெக்டாக தான் வரும். ஓகேவா? கல்டிவேஷன் அப்படிங்கிறது பயிரிடுதல். அண்ட் அக்ரோனோமி அப்படிங்கிறது வந்து என்னென்னா உளவியல். ஸோ இப்படி தான் வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதனால் இது தப்பு, இது தப்பு, இதுவும் வந்து தப்பு. சரியான ஆன்சர் வந்து பேடி தான். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது பண்டைய இலக்கியம்ங்கிறது சரி. இப்போ எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காப்பிய இலக்கியம். ஃபோக் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற. ஓகேவா? ஃபோக் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம்னு வரணும். டிவோஷனல் அப்படின்னா வந்து என்னது? பக்தி இலக்கியம் அப்படின்ட்டு வரணும். இவங்க வந்து இப்போ செவ்வி இலக்கியம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாசிக் லிட்ரேச்சர். வட்டாரத்துக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீஜினல். ஓகேவா? ரீஜினல் லிட்ரேச்சர். நவீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது ஆன்சராக வந்து வரும். இல்லை சரியானது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம் தான் சரியாக இருக்கிறது. பிரித்தெழுதுக. கலன் அல்லால், இதை வாசிக்கும் போதே வந்துடும். கலன் அல்லால், இதை எப்படி பிரிப்பீங்க? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கலன் கூட்டல் அல்லால். இந்த இந்த இது இது இன்னு கூட இது சேரும், இன் கூட்டலை ந கலன் அல்லால் அப்படின்ட்டு வந்துடும். அடுத்தது உவமைகளுக்கு விழலுக்கு இறைத்த நீர் போல உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஃபேமஸான கொஸ்டின். ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி பயனற்ற செயல். திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். இதற்கான ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி தடையின்றி மிகுதியாக. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல். உடன்பட்டு கூறுதல் வந்து என்னது? நேர்விடை. உனக்கு ஆடத் தெரியுமா அப்படிங்கிறதுக்கு எனக்கு பாடத் தெரியுமா அப்படின்ட்டு சொல்வது வந்து என்னது? ஆடத் தெரியுமா, உனக்கு டான்ஸ் தெரியுமா அப்படிங்கிறதுக்கு எனக்கு சிங்கிள் தெரியும் அப்படின்னு ரெண்டும் வந்து ஒரு இதுதானே இனமொழி விடை. இதுக்கு இனமானது ஒரு ஈக்குவலாக வரக்கூடியது. நீ நடனம் ஆடவில்லையே என்று வினாவிற்கு கால் வலிக்கும் என்று ஊர்வதை உரைப்பது எவ்வகை விடை? ஓகேவா? இது ஃபியூச்சரில் சொல்லுவது. ஃபியூச்சரில் சொன்னாங்க இப்படி பண்ணால் எனக்கு அப்படி இருக்கும் அப்படின்னு ஃபியூச்சரிஸ்டிக்காக சொல்கிறது பேர் வந்து என்னென்னா ஊறுவதை உரைப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஊறுவது கூறல் விடை. இல்லையே வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க எங்கேயாட்டும், நம்ம கண்டுபிடிச்சி எழுதுனா போதுமானது. ஒருமை பன்மை, இந்த ஒருமை பன்மையை பற்றி நான் டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அகர வரிசையும் கொடுக்குறேன், ஒருமை பன்மை பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு ஆன்சர் வந்து போட்டுருவீங்க. இதில் வந்து நான் டக்கு டக்குன்னு ஆன்சர் வந்து சொல்லியிருந்தேன், எப்படின்ட்டு சொல்லலை. ஓகேவா? ஓகே. இப்போ இதில் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அஃது அன்று தான் வந்து இதில் சரி. அஃது அல்ல கிடையாது, அவை அல்ல, இதுதான் வந்து இங்கே சரியாக வந்து வரும். ஓகேவா? அவன் அல்லன், அவன் அல்லன்னு வரும்னு நினைக்கிறேன். அவைகள் அல் அப்படின்ட்டு வரும். ஓகேவா? நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அஃது அன்றுங்கிறது தான் இதோடைய ஆன்சர். அடுத்த ஒருமை பன்மை பிழையற்றதை தேர்வு செய்க. நான் எல்லாத்தையும் வாசிக்கல, நீங்கள் ஆன்சரை யோசிச்சுட்டு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். ஓகே, இதோடைய ஆன்சர் வந்து என்னது? நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன அப்படிங்கிறது கரெக்ட். இப்போ மரங்கள் அப்படிங்கிறது பன்மை, அதனால வளர்ந்தன அப்படின்ட்டு வருது. இப்போ அடுத்த கேள்வி, கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. இதில் எது கரெக்டு? ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்கள்னு வருது, அப்போ வருகின்றதுன்னு வரக்கூடாது, வருகின்றன தான் வரணும். ஆன்சர் வந்து என்னென்னா கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. ஓகேவா? சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதை வந்து புரிஞ்சாலே இதை வந்து போட்டுடலாம். துன்பத்தின் இருக்கு, துன்பத்தின் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். துன்பத்தின் ஒரு வார்த்தை கிடையாது, அதேமாதிரி அது ஒரு மாதிரி முடியுது, அப்போ அது கிடையாது. துன்பத்தினால் பொறுத்து கொள்பவனே, துன்பத்தினாலும் கிடையாது, துன்பமே பொறுத்து கொள்பவனே கிடையாது. அப்போ இதை படிங்க, இதுதான் சரியா இருக்கு. ஆன்சர் ஆப்ஷன் பி, துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். அடுத்த சொல்லு பொருள், இதை வந்து படிங்க, இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கெடி கலங்கி அப்படிங்கிறது என்னன்னா மிகவும் வருந்தி. கதி கலங்கியும்பாங்களா, அதான் கெடி கலங்கின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மிகவும் வருந்தி. கேசரம், ஓகேவா, சரி. சேகரம், ஓகேவா. சேகரம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டம். சேகரம்னா கூட்டம். வாகு, வாகுனா என்னதுன்னா சரியாக. மெத்த அப்படிங்கிறது வந்து என்னது? மிகவும். ஓகேவா, மிகவும். அப்போ ஆன்சர் 2143. 2143 எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி 2143ங்கிறது சரியானது. அடுத்த ஒரு சொல்லும் பொருளும்.
இதற்கு ஆன்சர் சொல்லிட்டா 1 2 3 4 5. ஓகே, சொல்கிறேன். புலம் அப்படிங்கிறது வந்து என்னது? அழகு. கடருங்கிறது காடு. கோடுங்கிறது கொம்பு. குருளை குட்டி. ஆன்சர் 3142. ஆப்ஷன் பி 3142ங்கிறது சரி. மூன்றினம். ஓகேவா? பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. மூன்றினம் அப்படிங்கிறது என்னெல்லாம் வரும்? இது ஈஸியானதான். மூன்றினம் அப்படிங்கிறது என்னது? துறை, தாளிசை, விருத்தம். மாப்பழ வாழைங்கிறது முக்கணி. அறம்பொருள் இன்பம்ங்கிறது முப்பால். ஓகேவா? இது வந்து தெரில, தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்க இது என்னன்ட்டு. ஓகே, அடுத்தது பாசவர் என்பதன் பொருள் என்ன? இந்த மாதிரி கேள்வி வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. பாசவர் அப்படிங்கிறது வந்து என்ன ஆன்சர்னா வெற்றிலை விற்போர். ஓகேவா? அவர் தான் வந்து பாசவர் அப்படிம்பாங்க. ஸோ இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் உண்டு. அந்த பேர் வந்து படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ஓவியர்னா என்ன, நெய்பவர்னா என்ன, வெண்ணெய் விற்பவர்னா என்னன்ட்டு உண்டு. I think 9th வரும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து நல்லா வந்து படித்து வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பாசவர் அப்படிங்கிறது நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. வெற்றிலை விற்போர். உங்களுக்கு தெரிஞ்சால் இதெல்லாம் கமெண்ட்டும் வந்து பண்ணுங்கள், படிக்கிறவங்க வந்து பார்த்து வச்சுக்கிடுவாங்க. ஓகே, மடு மாடு குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. இப்போ மடுக்கு நமக்கு தெரிலனாலும் பிரச்சனை இல்லை. மாடுனா நமக்கு ஓரளவு தெரியுமா? மாடுனா நம்ம என்ன நினைப்போம்? விலங்குன்னு நினைப்போம். ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடியது. மடுனா வந்து அணையா வருமா? வராது. மாடுனா வந்து நமக்கு இங்கே என்னன்னா செல்வம். மடுனா வந்து பொய்கை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பொய்கை செல்வம். கொடு கோடு அப்படி சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியத்தை கண்டறிக. தரையில் கோடு. ஓகே, தரையில் கோடு. ஓகே. சஞ்சனாவுக்கு பழம் கொடு. ஓகே. அடுத்தது தாமரைக்கு புத்தகம் கோடு. புத்தகம் என்ன வரும்? புத்தகம் கொடுன்னு வரும். ஸோ இது தப்பு. பென்சிலை கொண்டு கோடிடு. ஓகே, பென்சிலை கொண்டு கோடிடு. சரி. ஆன்சர் வந்து என்னது? இதுதான். தவறான பொருள் தரக்கூடியது இதுதான். மடி எனும் சொல்லிற்கு இரு பொருள் தரும் இணைகளில் சரியான இணையை கண்டறிக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மடினா மடித்தல். ஸோ மடினா சோம்பலை மடி, மடித்தல் அப்படிங்கிறது வரும். Answer option B. இசை என்பதன் இரு பொருளை கண்டறிக. செப்புதல் அப்படின்னா வந்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆன்சர் இசை அப்படிங்கிறது என்னதுன்னா பாடல், புகழ் அப்படிங்கிறது இசையில் வரும். செப்புதல் அப்படிங்கிறது என்னது?
பேசுதல் விளம்புதலில் வந்து வரும். சரியாக எழுத்து வழக்கினை கண்டறிக. ஒருத்தன் ஒண்டியாக போனால் அது ஊர்கோலமா அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஊர்கோலமா அப்படிங்கிறது தப்பு. ஓகேவா? அதை தான் வந்து எழுத்து வழக்குன்னு கொண்டு வராங்க. அப்போ ஊர்கோலமான்ட்டு இருக்கா, இது வந்து தப்பு. அடுத்த ஒண்டியாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் ஒண்டியாய் இருக்குது, அப்போ இதுவும் வந்து தப்பு. ஓகேவா? அப்போ ஒருத்தன் இருக்குது, அப்போ ஒருத்தன் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் வந்து தப்பு. சரியான எழுத்து வழக்கு வந்து என்னது? ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா அப்படிங்கிறது தான் சரி. ஒசரமாக வளர்ந்துட்டான் என்பதன் சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ஆன்சர் வந்து என்னது? உயரமாக வளர்ந்து விட்டான். உசரமாக தப்பு, உயரமாகி தப்பு, நெட்டையாக தப்பு. கீழ்கண்ட தொடர்களில் சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இதில் வந்து சரியானது வந்து என்ன இந்த நாளில்? ஆன்சர் சொல்லவா? இப்போ எனக்கு புரிஞ்சி புரிஞ்சி அப்படின்ட்டு வந்துட்டுனாலே இது கிடையாது. ஓகே, புரிஞ்சு புரிஞ்சுக்கோலாம் வந்து கிடையாது, தப்பு. அடுத்து இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். இது வந்து சரி மாதிரி இருக்குது, வச்சிருப்போம். இப்பொழுது எனக்கு புரிந்தாயிற்று, நீயும் புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோன்னு வந்துட்டு அப்போ இது தப்பு. இப்போது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். ஸோ இதுவும் வந்து சரியாயிட்டு. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா சேம் தான். எனக்கு புரிந்து விட்டது, எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள், நீயும் புரிந்து கொள். ஓகேவா? எல்லாம் சரிதான். இப்பொழுது வருமா இப்போது வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இப்பொழுது. ஓகேவா? இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள் அப்படிங்கிறது சரியான விடை. சரியான வினா சொல்லி தேர்ந்தெடுத்து எழுதுக. சிலப்பதிகாரம் கூறும் 3 உண்மைகள். அது கூடயே ஒவ்வொரு வார்த்தையே போட்டு பாருங்க. சிலப்பதிகாரம் கூறும் 3 உண்மைகள். ஓகே, சிலப்பதிகாரம் கூறும் 3 உண்மைகள் எது? சிலப்பதிகாரம் கூறும் உண்மைகள் யாது? சிலப்பதிகாரம் கூறும் 3 உண்மைகள் யாவை? சிலப்பதிகாரம் கூறும் 3 உண்மைகள் என்ன? எல்லாமே சரி மாதிரி தான் இருக்கும். ஆனால் எண்ணிக்கைன்னு வந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். ஓகே, எண்ணிக்கை ரிலேட்டடாக வருது தான். அதுக்கு எப்போவுமே வந்து ஒரு எண்ணிக்கையை கொடுத்துட்டு சிலப்பதிகாரம் 3 உண்மைகள் அப்படின்ட்டு எண்ணிக்கை ரிலேட்டடாக வருதுன்னா அப்படின்னா வந்து என்ன வரும்னா யாவைன்னு வரும். சிலப்பதிகாரம் கூறும் 3 உண்மைகள் யாவை? பாரதியார் படித்த முப்பெருங்காப்பியங்கள். ஸோ இதுக்கு என்ன வரும் ஆன்சரு? பாரதியார் படித்த முப்பெருங்காப்பியங்கள் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ யாவை. நால்வகை படைகள்.
4ன்னு வந்திருக்குல்ல, இதுவும் வந்து யாவை தான். நிறுத்தல் குறியீடு கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டுக்கு நிறுத்தல் குறியீடு வந்து பார்த்து யோசிச்சு சொல்லுங்கள். ஒரு பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க, நான் டக்குன்னு ஆன்சர் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிடும். ஓகே, சொல்லவா? இல்லை பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி, சொல் கேட்கிறேன் என்றான் கணியன். இது வந்து இந்த கணியனின் நண்பன் இருக்குல்ல, அதுலேருந்து எடுத்திருக்கானுங்க போல. ஸோ சொல்லில் வந்து ஒரு கமா வரும், அது சொல் கேட்கிறேன். ஓகே, இதெல்லாம் நல்லா படித்தாதான் போட முடியும். இந்த நிறுத்தல் குறியீடுலாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முத்தமிழ் இசை இயல் இசை நாடகம் என்பதற்கு பொருத்தமான நிறுத்தல் குறியீடுகளை இட்ட தொடரை கண்டறிக. ஒன்று கஷ்டமாக இருக்கும், ஒன்று ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து ஈஸியாக போட்டுடலாம். நம்ம எழுதுறது நம்ம இஷ்டத்துக்கு எழுதுவோம், ஆனால் ஒரிஜினல் என்னன்ட்டு பார்த்துக்கணும். ஓகேவா? இதோட சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அப்படின்ட்டு ஒரு இது என்னது கோலன்னா, ஓகே ஓகே, இது கமா அரை. ஓகேவா? இதுதான் வரும் சரியான ஆன்சர். முத்தமிழ் இயல் இசை நாடகம் அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் வரும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 50 கொஸ்டினில் நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படின்ட்டு போடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 45 கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக போட்டுடலாம். 45 கொஸ்டின்ஸ் போட்டால் நல்ல மார்க். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டெய்லியும் வந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.